நான் எப்படியம்மா அவளை பார்ப்பேன்? அவ முகத்துல எப்படியம்மா விழிப்பேன்?
அவ மனசு நோகும்படியா நடந்துகிட்டோமேன்னு இப்ப வருத்தப்பட்டு என்னடா செய்யறது? இந்த வேதனையிலிருந்து நீ மீளணும்னா சாரதாவை சந்திச்சு மன்னிப்பு கேட்கறதை தவிர வேற வழியே இல்லை.
அவளை நினைக்க கூட எனக்கு அருகதை கிடையாதம்மா.
சேகர், நான் இந்த வீட்டுல இருக்கணும்னு நீ விரும்புறியா?
அம்மா,
உண்மையா நீ அப்படி விரும்புறதா இருந்தா இப்பவே சாரதாவை சந்திச்சு மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். இல்ல நான் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்.
அம்மா, நான் அவளை பார்க்க போனாலும் அவ என்னை பார்க்க விரும்ப மாட்டாம்மா.
நீ இப்ப போறியா இல்லையா? உங்ககிட்ட தான்டா சொல்றேன், போ, போடா போடா.
சாரதா, உன்னுடைய பர்த்டேக்கு என்னுடைய humble present.
Saradha, take it.
Saradha, உன்னுடைய பிறந்த நாளுக்கு என்னுடைய ஹம்பிள் பிரசன்ட்.
இந்த மகிழ்ச்சிகரமான நேரத்துல இன்னொரு மகிழ்ச்சிகரமான செய்தியை உங்க எல்லாருக்கும் நான் இப்ப சொல்ல போறேன். என் மக சாரதாவுக்கும் மிஸ்டர் மோகனுக்கும் கூடிய சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுது.
உங்க மாற்றத்துக்கு காரணம் அதை தெரிஞ்சுக்காம நான் இங்கிருந்து போகவே மாட்டேன்.
என்ன தொந்தரவு செய்யாத, தயவு செஞ்சு இந்த இடத்தை விட்டு போயிடு.
முடியாது, முடியாது, முடியாது.
போக மாட்டேன்.
யாருக்கோ பயந்து நீங்க அதை சொல்ல மறுக்கிறீங்க. என்ன அது? யார் உங்க? சொல்லுங்க சேகர், சொல்லுங்க. சொல்ல மாட்டீங்கல்ல? நீங்க ஒரு கோழி.
சாரதா,
சாரதா.
ஆஹா, எவ்வளவு நன்றிடா உனக்கு. எங்கிருந்தோ வந்தவனுக்கு இருக்க இடம் கொடுத்தாளே, அவ கேட்டதுல என்னடா தப்பு? இப்ப நான் கேக்குறேன், என்ன அது? யார் அவங்க?
அதை நான் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கேன்.
நானும் கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டு தான் வரேன். நீ ரொம்பவும் மாறி போயிட்ட. யார் அவங்க என்ன அதுங்கிறது எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
என்ன தொந்தரவு செய்யாதீங்க, என்னால சொல்லவே முடியாது.
சேகர், உன்னை பார்த்ததுல இருந்து எனக்கு என் பெத்த மகன் நினைவே வர்றதில்லடா. ஒவ்வொரு சமயம் நீயே எனக்கு மகனா பிறந்திருக்க கூடாதான்னு கூட நினைக்கிறேன். உன் முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தாண்டா என் வாழ்க்கையிலேயே நான் சந்தோஷமா இருக்கேன். அது என்னடா அது அவ்வளவு பெரிய ரகசியம்? என்கிட்ட சொல்லக்கூடாதா?
அதை எப்படியம்மா உங்ககிட்ட சொல்லுவேன்?
நீ எப்படியப்பா என்கிட்ட சொல்லுவ? பெத்த தாயா இருந்தா கேட்காமலேயே சொல்லிருப்பேன்.
அம்மா,
நீ வான்னு சொன்னதும் வந்த உறவு, நீ போனதும் போயிட போகுது. என்ன இருந்தாலும் நான் இரவல் தாய் தானே.
அம்மா,
தெரியாம கேட்டுட்டேன். என் தவறை மன்னிச்சிடப்பா, என் தவறை மன்னிச்சு.
அம்மா, நீங்க தவறே செய்ய முடியாதம்மா. அம்மா, உங்களை யாருக்கோ தாயாக்கி என்னை யாருக்கோ மகனாக்கி கடவுள் ஒரு தவறு செய்தார் பாருங்க. இப்ப நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு அவர் செய்த தவறு அவரே திருத்திக்கிட்டு இருக்காருமா.
எவ்வளவு அழகா பேசுற. என்னை பெத்த தாய்க்கு மேல நீ நினைக்கிறது உண்மை என்ன சொல்லு. அவங்க யாரு, என்ன?
அம்மா,
சேகர், இந்த உறவு முடிந்ததாகவே இருக்கட்டும். என்ன நிம்மதி விடுங்க.
சாரதா,
நான் கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவ. எனக்கு திருமணம் நிச்சயமா இருக்கு. தயவு செய்து இங்கிருந்து போயிடுங்க.
சாரதா, அன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாம தவியா தவிச்சேன். இன்னைக்கு அதுக்கு பதில் கொண்டு வந்துட்டேன் சாரதா.
வேண்டாம் சேகர், வேண்டாம். இனி எந்த வார்த்தைகளாலும் எனக்கு ஆறுதல் கிடைக்க போறதில்லை.
சாரதா, எனக்காக வேண்டாம். யாரோ ஒரு நிரபராதி தன் நெஞ்ச குரல சொல்றாங்கிற அனுதாபத்திலேயாவது கேளு. கேட்க மாட்டியா? கேட்கறதாக பாவனையாவது செய்யக்கூடாதா? சாரதா, எனக்காக ஏதேதோ தியாகம் செய்யறதா இருந்த நீ இப்ப நான் சொல்றது கூட கேட்க மாட்டேன்ல.
சொல்லுங்க.
என்ன ஒரு கொலைகாரன்னு குற்றம் சாட்டி அத போலீசுக்கு தெரிவிக்க போறதா பயமுறுத்தி இதுவரைக்கும் என்ன ஒரு கும்பல் மிரட்டிக்கிட்டு இருந்தது. நான் தூக்கு மேடைக்கு பயப்படல. ஆனா என்ன நல்லவன் நினைச்சிட்டு இருக்கிற உன்னுடைய உள்ளம் கெட்டவன் கேவலமா நினைக்குமேங்கிற உன் அன்புக்குத்தான் பயந்தேன். சாரதா, நான் கொன்னதாக சொல்லப்பட்டவன இன்னைக்கு நேர்ல உயிரோட பார்த்தேன். நான் கொலைகாரன் இல்ல, நிரபராதிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன்.
அந்த சதிகாரங்க யாரு?
அவங்க யாரு என்னங்கிற ரகசியத்தை கண்டுபிடிச்சு போலீசுக்கு தெரிவிக்க போறேன். அவங்களே இந்த உலகத்துல தைரியமா உலாவற போது நிரபராதியான எனக்கு என்ன பயம்?
வாழ்க்கையில நீங்க தண்டிக்கப்படாமலே விடுதலை ஆயிட்டீங்க. நான் என்னைக்குமே விடுதலை ஆக முடியாதபடி திருமண சிறையிலே தண்டிக்கப்பட்டிருக்கேன். என்ன மறந்துடுங்க சேகர். இந்த கடைசி சந்திப்பிலே இதுவரை உங்ககிட்ட பழகிய அன்பு மேல் ஆணையிட்டு கேட்கிறேன். என் மேலாவது அம்மா மனசு நோகும்படியா நடக்காதீங்க. அன்னைக்கு வந்த நிலைமையிலே இதை நீங்க என்னைக்குமே வர வேண்டாம்.
சாரதா, என்ன அந்த நிலைமையில அனுப்பி வச்சது அந்த கூட்டம் தான். விஷத்தை கொடுத்து குடிக்க சொன்னாலும் குடிச்சே தீர வேண்டிய கட்டாயத்தில் தான் நான் இருந்தேன். ஆனா இப்ப என்ன சுத்தி இருந்த தடையெல்லாம் நீங்கிருச்சு. சாரதா, உன்னை ஒரு பயங்கர சூழ்ந்திருக்கு. அதனால மோகனுக்கு உன்னை நிச்சயம் செய்ய வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அவனை பத்தின உண்மைகளை கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கத்தான் போறேன். அதனால உனக்கு நன்மை ஏற்படலாம் சாரதா.
எனக்கா நன்மையா? சேகர், ஒரு தரம் எழுதிவிட்ட தலையெழுத்து கடவுள் எப்போதுமே எழுதுறதில்லை. நான் அனுபவிச்சுதான் தீரணும். எப்பவாவது என்னோட நினைவு உங்களுக்கு வருமானா? பாவம் சாரதான்னு ஒரு துளி கண்ணீர் சிந்தறதோட என்ன மறந்துடுங்க. நீங்க நல்லவர் தானே தெரிஞ்சுக்கிட்டேனே, அந்த ஒரு மகிழ்ச்சியே எனக்கு போதும். போயிட்டு வாங்க சேகர், போயிட்டு வாங்க.
என்ன எதுக்காக இங்க கொண்டு வந்து கைதியாட்ட சிறை வச்சுக்க?
ஆச்சரியமா இருக்குதா? அந்த படங்கள்ல இருக்கிறது உண்மை இந்த உலக வேஷம். இப்ப நீ பாக்குறியே, இதுதான் உண்மையான பலராமன். ரங்கநாதம், உன்னை இதுவரையில கால் இல்லாத மோடம்னு தான் நினைச்சேன். ஆனா இப்பத்தான் தெரியுது நீ ஒரு மூளை இல்லாத முட்டாள். மிஸ்டர் ரங்கநாதம், நான் தான் பலராம, நானே தான் பாலசுந்தரம். அதிர்ச்சியா இருக்குதா? பல அதிர்ச்சிகளை தாங்கிக்கிறதுக்கு நீ இப்ப தயாராய்க்கணும். இது உனக்கு அதிர்ச்சி நம்பர் 1. இது உனக்கு அதிர்ச்சி நம்பர் 2.
இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் எதுக்காக, யாருக்காக?
சத்தியமா உன் மகனுக்கு தான் என் மகள் அன்னைக்கு நீ சொன்னையே, அந்த உன்னுடைய வாக்க காப்பாத்துறதுக்காகத்தான் இந்த ஏற்பாடெல்லாம். உன் கண்ணெதிரிலேயே உன்னுடைய மகள் சாரதாவுக்கும் என் மகனுக்கும் இப்போ இங்கே கல்யாணம் நடக்க போகுது.
சாரதா எங்க என் மக சாரதா?
அவசரப்படாத.
<laughs> இது உனக்கு அதிர்ச்சி நம்பர் 3. போதும், முகூர்த்தத்துக்கு நேரம் நெருங்கிட்டது. சீக்கிரம் போய் மணவரையில உட்கார்.
முடியாது. நாங்க உனக்கு என்ன கெடுதல் செய்தோம்? இந்த திருமணம் நடக்காது.
நடக்காது.